ஹர ஹர மகாதேவ். கங்காதரங்க ரமணீய ஜடாகலாபம் கௌரி நிரந்தர விபூஷித வாமபாகம் நாராயண பிரியமனங்க மதாபஹாரம் வாராணசே புரபதே பஜ விஸ்வநாதம். வாராணசியில பிரவாகமா ஓடிட்டு வரக்கூடிய கங்கையாகப்பட்டவள் மூரி கங்காங்கிற திருநாமத்தோட அற்புதமா சமுத்திரத்துல போய் சேரக்கூடிய கங்கா சாகரத்துல போயின்னு இருக்கோம். கங்கையில பயணப்பட்டுன்னு போயிட்டு இருக்கோம். எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க, திவ்ய சமுத்திர மாதிரி இருக்கு. கங்கை அப்படின்னு சொன்னாலே சுத்தம். சுத்தம் பாகவதாஸ்யான்னம், சுத்தம் பாகீரதி ஜலம், சுத்தம் விஷ்ணுபத தியானம், சுத்தம் ஏகாதசி விரதம். கங்கையே பிரவாகம். அந்த பிரவாகத்துல போறதே ஒரு பெரிய சிறப்பு. ஜென்மால மகத்தான புண்ணியம் இருந்தா தான் கங்கைன்னே சொல்ல முடியும். பாரத தேசத்தினுடைய மகத்தான புண்ணிய நதி கங்கை. சிவபெருமான் தன்னுடைய ஜடாஜூடத்துல வாங்கி நமக்காக அனுகிரகம் பண்ணி தரப்பட்ட அந்த கங்கா தேவியாகப்பட்டவள் பாரதத்துல அழகா பிரவாகமாகி சமுத்திரத்துல போய் சேரக்கூடிய அந்த சௌபாகியமான ஒரு காட்சி. கபில வாசுதேவர் இங்க தபஸ் பண்ண இடம் இது. கபிலாசிரமம் இருக்கு. சகரனுடைய புத்திரர்கள் 60,000 பேர் சாம்பல் முட்டாயிருந்த இடத்துல திவ்யமான கங்கை வந்து சேர்ந்து அவளுக்கு மோட்சத்தை கொடுத்தா. அவளுக்கு மட்டும் கிடையாது, நமக்கும் மோட்சத்தை கொடுக்கக்கூடிய கங்கையாக இருக்காது. அப்பேற்பட்ட அந்த கங்கையை திவ்யானந்தமா நாம தரிசனம் பண்றோம். என்ன அப்படின்னா, கங்கை கங்காதரன் பெரிய வாத்சல்யம். இந்த சமுத்திரத்துல போய் சேரக்கூடிய இடத்துக்கு இது தீவு. இது இந்த தீவை வந்து அடையணும் அப்படின்னு கேட்டா கல்கத்தால இருந்து 102 கிலோமீட்டர் பயணப்பட்டு ஒரு சாதாரண சாலையில வந்து அதற்கு பிற்பாடு கங்கையில பயணப்படுறோம். அதுக்கப்புறம் ஒரு தீவு இருக்கு. அந்த தீவுல தான் கங்கை போய் சமுத்திரத்தோட வங்காள விரிகுடாங்கிற அந்த அழகான சமுத்திரத்தோட போய் தன்னை ரகசியமா கரைச்சுக்கிறான். சமுத்திர ராஜா பூர்ண கும்பத்தோட வரவேற்கிறார்.
கங்கா தீர்த்தம் எத்தனை யுகமானாலும் அப்படியே வச்சுக்கலாம், ஒண்ணுமே ஆகாது. நமக்கெல்லாம் எக்ஸ்பிரி டேட் உண்டு, பர்த் டேட் எந்த அளவுக்கு உண்டோ டெத் டேட் கன்ஃபார்ம். ஆனா கங்கைக்கு எத்தனை ஜென்மா எடுத்தாலும் அப்படியே இருக்கும். நம்மளுடைய கிரகத்துல, நம்மளுடைய இல்லத்துல திவ்ய சாஸ்வதமா வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய தீர்த்தம். ஒரு கிரகம், ஒரு வீடு சுத்தமா இருக்கு, ஒரு வீட்டுல தேவையற்ற விஷயங்கள் வராம இருக்கணும்னா கங்கா ஜலம் இருந்தால் போதும். பரம பவித்திரமா மாறக்கூடிய ஒரு அற்புத சக்தி கங்கைக்கு உண்டு. ஏன் கங்கைக்கு இத்தனை விஷயம்னா, இந்த எலும்பை அழிக்கக்கூடிய ஆற்றல், அதாவது உருக்கக்கூடிய ஆற்றல், இறந்த பிற்பாடு அஸ்தியை கொண்டு போய் சேர்க்கிறா இல்லையா, அந்த அஸ்தியை கரைக்கக்கூடிய தன்மை கங்கைக்கு உண்டு. அதனாலதான் உயிரோட இருக்கிறதே இந்த உடம்பு போய் அங்க சேர்றத, அதுல ஒரு கங்கா ஸ்நானம் பண்றத, இந்த உடம்பினால் செய்யப்பட்ட பாவம், மனோ வாக்காயம், மனசால நினைக்கிறோம், வாக்கால திட்டுறோம், இந்த சரீரம் பண்றது, இதனால பண்ணக்கூடியவைகள் எல்லாவற்றையும் அழிக்கக்கூடிய பொசுக்கக்கூடிய ஆற்றல் கங்கை. அந்த கங்கையில எவ்வளவு ஆனந்தமா பிரவாகமா போயிட்டு இருக்கோம். எத்தனை அருட்காட்சி, எத்தனை சௌபாகியம். கங்கை உத்தவஸ்தானத்திலே இருந்து கங்கை சேரக்கூடிய இடம் வரையில எல்லா இடங்களும் பரம பவித்திரம். அதிலேயும் கடைமுகமாக இருக்கக்கூடிய ஐப்பசி 30வது நாள் காவிரியில இருக்க வேண்டிய நாம் கங்கையிலே இருந்து கொண்டு காவேரியை மானசீகமாக நினைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைத்து தருகிறது கங்கையினுடைய அனுகிரகம், கங்கையினுடைய பிரசாதம். ஜெய் கங்கா மையா கி.